வணக்கம், வாழ்க வளமுடன். தலவிருட்சங்கிற தலைப்பிலையும் ஆலமரங்கிற தலைப்பிலையும் மூலிகைகள்ங்கிற தலைப்பிலையும் நிறைய இடங்களில் நம்ம யூடியூப் சேனலில் நான் ஆலமரத்தை பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆலமரத்தோட பயன்களை பற்றியும் அதோட மருத்துவ குணங்களை பற்றியும் நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறேன். இப்போ சமீபத்தில் படித்த ஒரு இம்ப்ரெசிவான பதிவு உங்களுக்கு. இந்தியாவுக்கு வந்த பிரிட்டிஷ் வர்த்தகர்கள் ஆலமரத்தடியில் சந்தைகள் கூடுவதை பார்த்தனர். இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் மொழி இன வேற்றுமைக்கு அப்பால் ஆலமரத்தடியில் தான் வியாபாரங்கள் நிகழ்ந்து வந்தன. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பனியாக்கள், அதாவது நார்த் இந்தியாவில் சொல்லுவாங்க பனியானா வியாபாரிகள், ஒன்று கூடி பணம் மாறிக்கொள்வர். ஆலமரம் வாக்கின் அடையாளமாக பேரம் பேசும்போது ஆலமரத்தின் கீழ் ஒப்புக்கொள்ளப்பட்ட பணம் எப்படியும் வந்துவிடும் என்கிற நம்பிக்கையும் அந்த ஆலமரத்துக்கு கீழே இந்த வியாபாரங்கள் நடந்ததுக்கான ஒரு காரணம். வர்த்தகர் கூட்டத்தை குறிக்கும் பனியாவே ஆங்கிலத்தில் மரத்தின் பெயரானது. அதுவே Banyan tree என்று பெயர் வந்த வரலாறு. கருமேகங்களை சுண்டி இழுக்கும் மழை கவர்ச்சி மரங்களில் முதல் இடம் ஆலமரத்துக்குத்தான். இந்தியாவில் அதிகம் மழை பெய்யும் வங்காளம், அஸ்ஸாம் மாநிலங்களில் இதை அடர்ந்த காடாக காணலாம். கிழக்கு கடற்கரை மாநிலங்களில் நிறைய உண்டு. உலகிலேயே பெரிய ஆலமரம் கல்கத்தா தாவரவியல் பூங்காவில் உள்ளது. ஹுக்ளி நதிக்கு பக்கத்தில் ஹவுரா இரும்பு பாலத்தை கடந்து சென்று இதை பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் ஒரு ஈச்ச மரத்தில் முளைத்த ஆலமரம். இந்த ஆலமரம் ஒன்றரை ஏக்கர் பரப்பிற்கு விழுதுகளை இறக்கி கிழக்கு மேற்காக சுமார் நானூறு அடியும் மேற்கு தெற்கு வடக்காக சுமார் முந்நூறு அடியும் பரவி இதன் சுற்றளவு சுமார் ரெண்டாயிரம் அடி என்று சொல்லும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து இன்றும் காத்து கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம். ஆலமரம் விழுது இறக்கி நிற்கும் காட்சி அதை உருவகப்படுத்தி பிளினி என்கிற ஒரு பயணி எவ்வாறு எழுதுகிறார்னா, பண்டைய இந்திய வரலாற்றுக்கு பிளினியின் குறிப்புகள் மிகவும் ஆதாரமானது. அதனால் அவர் எழுதின குறிப்பு என்னென்னா, இந்தியாவில் உள்ள ஒரு மரத்திற்கு அதுக்கு தனக்குத்தானே அது நடவு செய்து கொள்ளும் ஆற்றல் உள்ளது. பூமியின் மீது தன் வலுவான கரங்களை நீட்டி பரப்பிக்கொண்டு குடை விரிக்கிறது. ஓராண்டுக்குள் வேர்களை ஊன்றிக்கொண்டு, அதாவது விழுது இறங்குவது, புதிய வேரை கிளையிலிருந்து மீண்டும் மீண்டும் இறக்கி தன்னை பரப்பி படர்ந்து வளர்கிறது என்று ஒரு குறிப்பு எழுதியிருக்காரு. கிபி பத்தாம் நூற்றாண்டுக்குரிய சுரபாலர் விருஷ ஆயுர்வேத நூலில் ஒரு நுட்பமான வைதிக குறிப்பு உள்ளது. சாத்திர முறைப்படி யார் இரண்டு ஆலமரங்களை நடுகின்றாரோ அவருக்கு கைலாயத்தில் ஒரு இடம் கண்டிப்பாக உண்டு. கூடவே கந்தர்வ கன்னியரின் கவனிப்பும் கிடைக்கும் என்று சொல்லி அந்த நூலில் பதினா பதிமூணாவது பாடலில் குறிப்பு கொடுத்துருக்காரு. வீட்டின் கிழக்கில் ஆலமரம் நட்டால் வேண்டிய வரம் கிட்டும் என்று சொல்லி பாடல் இருபத்தி நாலில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. காலையில் கிழக்கு வெயில் சுட்டெரிக்கும், ஆகவே நெடிய நிழல் நீட்டில் விழ கிழக்கே ஆலமரம் நடுவது என்கிறது அவர் கொடுத்த குறிப்பு. இந்த மாதிரி கந்தர்வ கன்னிகளின் கவனிப்பும் கைலாயத்தில் ஒரு இடமும் உங்களுக்கு வேண்டுமென்றால் ஆலமரம் நடுவோம். அதற்கான இடம் கிடைத்தால் கண்டிப்பாக ஆலமரம் நடுங்கள். வாழ்க வளமுடன். இப்படி நீங்கள் தெரிந்து கொண்ட புதிய விஷயங்களை வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி செல்லுங்கள். டெய்லி லேர்னிங் கண்டிப்பாக தினசரி எதையாவது புதுமையாக கற்றுக்கொள்வது, புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது என்கிறது உங்கள் உடல்நலம் மனநலத்துக்கு மிகப்பெரிய தேவை என்பதை உணருங்கள்.